ஜனாதிபதிக்கும் வியட்நாம் பிரதி பிரதமருக்கும் இடையே கலந்துரையாடல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் வியட்நாம் பிரதி பிரதமர் ஜொய்தான்சன் ஆகியோருக்கும் இடையில் கலந்துரையாடல் நடைபெற்றது. இலங்கை மற்றும் வியட்நாமுக்கிடையில் பொருளாதார ஒத்துழைப்பை பலப்படுத்துவது குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான ஒத்துழைப்பையும் நட்புறவையும் மேலும் பலப்படுத்திக் கொள்வதற்கு வியட்நாம் அர்ப்பணிப்புடனும் இருப்பதாகவும் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைந்து கொள்வதற்கு தமது அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள வியட்நாம் தயாராக இருப்பதாகவும் வியட்நாம் பிரதி பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான ஜொய்தான் சன் இதன்போது தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரச உச்சி மாநாட்டின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய போதே ஜொய்தான்சன் இதனை தெரிவித்ததாக ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஐம்பத்தஞ்சு வருடங்களாக வியட்நாமுக்கும் இலங்கைக்கும் இடையில் கட்டியெழுப்பப்பட்டிருக்கும் அரசியல் நம்பிக்கை மற்றும் நீண்டகால நட்புறவு மற்றும் ஒத்துழைப்பை சாதகமாக மேம்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கும் வியட்நாமுக்கும் இடையிலான நீண்டகால பொருளாதார ஒத்துழைப்பை பலப்படுத்திக் கொள்வதற்கு இரு நாடுகளுக்கும் போதிய வாய்ப்புகள் காணப்படுவதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விவசாயம், கல்வி, மதம், கலாச்சாரம், சுற்றுலா மற்றும் விமான சேவைகள் போன்ற துறைகளில் இலங்கையில் முதலீடு செய்ய வியட்நாம் முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் தெரிவித்தார்.